வாழ்க்கையில வெற்றி பெற மிக முக்கியமானது இலக்கு நிர்ணயம். ஒரு தெளிவான இலக்கு இல்லாத வாழ்க்கை திசை இல்லாத படகு போன்றது. அது எங்க போகணும் அப்படின்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கும். நீங்க எதை சாதிக்க விரும்புறீங்க அப்படின்னு முதல்ல சிந்திச்சு பாருங்க. அது ஒரு பெரிய கனவா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சிறிய இலக்காகவும் இருக்கலாம். ஆனா இந்த இலக்கு உங்களுக்கு உத்வேகத்தையும் ஆர்வத்தையும் தரக்கூடியதா இருக்கணும். உங்க இலக்குகளை ஸ்மார்ட்டா நிர்ணயிங்க. அதாவது ஸ்பெசிஃபிக்கா, மெசரபிளா, அச்சீவபிளா, ரெலவெண்டா, டைம் பவுண்டுக்குள்ள இருக்கணும். இலக்குகளை நிர்ணயிச்சதுக்கு அப்புறம் அதை அடையிறதுக்கான திட்டத்தை உருவாக்குங்க. அதை சிறிய சிறிய படிகளா பிரிச்சு ஒவ்வொரு படியையும் முடிக்க ஒரு காலத்தை எடுத்துக்கோங்க. ஒரு படியை முடிச்சதும் உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. உங்க இலக்கை நோக்கிய பயணத்துல உங்களுக்கு தடைகள் வரலாம். ஆனா ஒருபோதுமே அந்த பயணத்தையும் முயற்சியும் கைவிடக்கூடாது. இலக்குகள் அப்படிங்கிறது வெறும் கனவுகள் மட்டுமில்ல, அது உங்களை செயல்பட தூண்டுற ஒரு சக்தி. சரியான இலக்குகளை நிர்ணயிக்கிறது மூலமா, கடினமா உழைக்கிறது மூலமா நீங்க விரும்பிய வாழ்க்கைய, வெற்றியை நிச்சயம் அடைய முடியும்.